ஆமா பூந்த வீடும் அமீனா பூந்த வீடுன்ற பழமொழியை தமிழ்லேருந்து தூக்குறோம். நம்மளாம் ஒர்க் பண்ணுறோம். ஓகேவா? Thank you, thank you. So இந்த ஆமையினால தான் படம் ஹிட்டாக இருக்குல்ல Morgan. Thank you so much, thank you.
Thank you sir, thank you so much.
அப்புறம் அப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து வழக்கமாக கேக் வெட்டி கொண்டாடுவாங்க இல்லையா? நம்ம வந்து வித்தியாசமாக பிரியாணி வெட்டி கொண்டாடுறோம். ஓகே, பிரியாணி கொண்டாடுறோம் sir.
ஆஹா,
Thank you sir, thank you, thank you, thank
thank you, thank you so much. இதுவும் இருந்தது. அண்ட் மீண்டும் இப்போ விஜய் ஆண்டனி சார்னுடைய பிறந்த நாள் அப்படிங்கறனால கேக் இல்லாம பிரியாணி வெட்டி கொண்டாட போறோம்.
you. கொளுத்தணும், வாங்க வாங்க.
ஒட்டுமொத்த குழுவும் இணைஞ்சு இப்ப நமக்காக பிரியாணி வெட்ட போறாங்க.
லைட்டர் சார், லைட்டர் வச்சிருக்கீங்களா யாராவது? லைட்டர் யார்ட்டையா இருக்கா sir? Lighter, lighter madam, lighter யார்ட்டையாவது? தம்பி lighter sir. Thank you sir, thank you, thank you sir. Sir உங்கள் பேர் சார்?
சோ ஒட்டுமொத்தமாக குழு இணைஞ்சு இந்த பிரியாணி வெட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாக இருக்கு.
ஓகே சார். சார் நீங்களே வெட்டுறீங்களா யாராவது வந்து? சரி, யா தம்பி நீங்கள் வாங்கப்பா, நீங்கள் தான். சரி சரி சரி, thank you. நீங்கள் ஊதுறீங்களா? ரெடியா?
Ready?
சரி நீங்கள் ஊதுங்க, நீங்கள் ஊதுங்க தம்பி, நீ ஊதுப்பா, ஊதுப்பா. Thank you, thank you, thank you.
Happy birthday to our favourite Vijay Antony sir. மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய விஷஸ்.
Spoon, spoon இருக்கா தம்பி? என்னப்பா ஸ்பூன் வந்துட்டு ஒரு நிமிஷம். இம்தியாஸ், உங்களுக்கு you want peas? You want peas or rice? Rice, okay. Vegetarian, non vegetarian? Non vegetarian only. Okay. Piece இங்கே ஸ்பூன் கொடுங்கப்பா, கையில் கொடுக்க முடியுமா? எஸ் தம்பி. சரி, ஆடி அமாவாசையா? Will you eat biryani?
Sir
தம்பி ஸ்பூன்லாம் பிரியாணி கொடுத்துருக்கீங்கப்பா, என்னப்பா ஆர்கனைஸ் பண்றீங்க ஈவெண்ட்டை? ஒரு நிமிஷம், கையிலே விட்டுக்கலாமா?
இது வந்துட்டே இருக்கு சார். I think நம்ம கட் பண்றதுக்குள்ள
டைம் ஆகுனா சொல்ல சொல்லுங்க, கையில் எடுத்து விட்டுறேன், வெயிட் பண்றாங்க.
ஆமா,
ஸ்பூன் இல்லையா தம்பி? யா யா
எல்லாருமே சேர்ந்து நம்மளோட விஜய் ஆண்டனி சாருக்கு மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் many many more films to come. 25th film ஒரு பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குழுவின் சார்பாக, ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பிரபு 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 வாங்க, டைரக்டர் பிரபு சார். சார் வாங்க please. DO picture Shelly please come. ஷெல்லிக்கு பெரிய பீஸ் வந்துச்சு தம்பி, இதப்பா ஷெல்லி, சாரி பீஸோட வந்திருக்கேன் ஷெல்லி. சார் உங்க ரிப்போர்ட் இருக்கு சார். நீங்க தம்பி வாங்க. கவிதா மேடம் வாங்க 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 ப்ளீஸ் வாங்கப்பா, வாங்க ப்ளீஸ் கம். நான் நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? வெஜ்ஜா? சரி, தப்பிக்க கூடாது, நீங்க நான்வெஜ் வாங்க வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். என்னப்பா வாங்க, வாங்க வரீங்கப்பா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒழுங்கா வாய் திறங்க ப்ளீஸ். பிரியாணி தானேப்பா. சரி, நீங்க கல்யாணி வெஜ்ஜா? வெஜிடேரியன். ரேகா வந்துருங்க. ரேகா, thank you, yeah, thank you. Prabhu வந்துட்டீங்களா? அருண் பிரபு மட்டும் பீஸோட முந்திரி பருப்பு போட்டு தந்துடுறேன். Sorry. So thank you sir. Sir உங்களுக்கு தம்பி வாங்கப்பா, நீங்கள் ராசியா நாள் எனக்கு வாங்க, மேலே வாங்க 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 வாங்க. உங்களை பார்த்து ராசின்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஆள் நான் தானே. இந்தாங்க, பீஸ் வேணுமா? முந்திரி, இந்த முந்திரிலாம் உங்களுக்கு தான் தாங்க. எல்லாம் முந்திரி கொடுத்துரு.
Vijay sir, sorry for the interruption.
புற்றுரை Nimi, thank you so much Nimi. இந்தாங்க, வெஜிடேரியனா? Thank you so much. Thank you thank you thank you thank you thank you thank you sir.
Sir, sorry for the interruption. உங்களுக்காக சில நபர்கள் மேடைக்கு வந்திருக்காங்க, உங்களை கௌரவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இயக்குனரோட சேர்ந்து.
வாங்க வாங்க சார். சார் நான் தான் போத்த சார், வாங்க, நான் தான் போத்த போகிறேன், வாங்க.
சோ
இல்லை இல்லை இல்லை, இல்லை,
தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்கம்னுடைய நிர்வாகிகள் மேடையில் நின்றிருக்கிறாங்க.
நான் போத்துறேன். நான் போத்துறேன். Thank you thank you thank you thank you thank you thank you
Thank you, thank you so much. மீண்டும் ஊடக நண்பர்களுக்கும் press and media நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு பெரிய நன்றி.
thank you
ஸோ ஒட்டுமொத்தமாக இப்ப இணைஞ்சு குரூப் போட்டோ எடுக்க போறோம். ஸோ சக்தி திருமகன் குழு ஒட்டுமொத்தமாக இணையணும்னு ஆசைப்படுறோம். எல்லாருமே இணைஞ்சு ஒரு குரூப் போட்டோ அண்ட் வீடியோ மட்டும் எடுத்துடலாம். தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பாக நிர்வாகிகள் இப்ப விஜய் ஆண்டனி சாருக்கு கௌரவிக்கிறாங்க.
thank you thank you thank you. தப்பிச்சு
ஸோ மேடையில ஆமா வந்தாச்சு. அண்ட் இப்ப மாலை போட வேண்டிய தருணமும் வந்தாச்சு.
சார். எல்லாரும் சேர்ந்து ஆமைக்கு மாலை போட்டுருவோம். Thank you thank you. எல்லாரும் நில்லுங்க சார். ஸோ யார் மாலை போடுறீங்க சார்? நீங்கள் போடுறீங்களா ஆமைக்கு மாலை? வாங்க தம்பி, நீங்கள் போடுங்க. வாங்க தம்பி, வாங்க, நீங்கள் போடுங்க சார். ஆமாம் சார், சார் ஆமடிக்கு பொண்ணான போத்து சார். சார் போடுங்க சார், போடுங்க சார்.
Thank you. வாங்க வாங்க, உங்க பேரு மறந்து போச்சு. பத்மா அவர்கள் வந்து ஆமைக்கு மாலை போடுற. நான் வரேன் சார், வரேன் சார். நான் இங்கே அந்த பக்கம் நிற்கிறேன் சார்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வீடியோ பதிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you தம்பி, தம்பி எல்லாரும். எஸ். ஸோ
பர்த்டேங்கிறனால சொல்ல ஒரு மா மனிதராக அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு முறையும் ஒரு படத்தை வந்து திரைக்கு கொண்டு வரும்போது அதுல அவரு பெர்ஃபார்ம் பண்றதை தாண்டி பல டேலண்ட்ஸை வந்து உள்ள கொண்டு வராரு. அது ஃபைனஸ்ட் டேலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம்னா வாஹிசன்ல ஆரம்பிச்சு பல டிஜிட்டல் முகங்களும் இருக்காங்க. அண்ட் இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஹீரோயினை வந்து திருப்பியும் விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் மூலமாக தமிழ் சினிமாக்கு கொடுக்குறீங்க. சோ இந்த படம் இல்ல, தொடர்ச்சியாக அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. மீண்டும் அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு. Very happy birthday and now is a moment for you sir. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கன்னு கேட்கறதுக்காக நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம். So Vijay Antony sir for you.
உங்கள் எல்லாரையும் கூடிய சீக்கிரம் இல்லை, இப்போ தான் மீட் பண்ணோம் 1 மந்த்துக்கு முன்னாடி மார்கனுக்காக. கூடிய சீக்கிரம் திருப்பி மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு குடும்பத்தை பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது. எனக்கு நிறைய வேலை வேலைன்னு இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா இன்டர்வியூவில் இவ்வளோ சிரிக்கிறீங்க, ஜாலியாக பேசுகிறீங்க, படத்தை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க. ஏன்னா 24/7 வேலையாக இருக்கிறதுனால என்னோட ரிலாக்ஸேஷனே உங்களை பார்க்குறது தான். இன்டர்வியூவில் நிறைய பேர் நீங்கள் ரீசெண்டாக கவனிச்சிருக்கலாம், ரொம்ப அதிகமாக சிரிக்கிறேன், காமெடி பண்ணுறேன். படத்தை தானாக பேசிக்கும், படம் எப்படி இருக்கணும் அதை பற்றி நம்ம வந்து பேசி பண்ணுறதை விட யாராவது ஒருத்தர் அன்பாக பழகணும் பேசணுன்ற மாதிரி என் மண்ணை மாறிடுச்சு. இப்போ உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளேருந்து என் ஃபேமிலி உட்காந்துருக்குது, என்னை தூக்கிட்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்க போகுது, எல்லாரும் எனக்கு நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களெல்லாம் பார்த்தா உண்மையிலே சந்தோஷமாயிடுறேன், ஜாலியாக இருக்கேன். பயப்படலாம் இல்லை, என்ன தம்பிலாம் ஏதாவது ஒன்று கேட்பாரு, சந்தோஷமா எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப பாசிட்டிவான வைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி என்ன நான் அப்படி உணர்றேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறைய எனக்காக பண்ணியிருக்கீங்கன்றது தான் உண்மை ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னொன்று தடவை சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண, மிக சாதாரண ஒரு ஆக்டர் தான். சூப்பர் மேன்லாம் உனக்கு பயங்கர டேலண்டட் ஆக்டர்ஸ் நானே என் கண்ணால் பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்து தூக்கி வச்சிருக்கிறீங்க. அதை வந்து பண்ணி என்னை 25வது படம் நடிக்கிற வரைக்கும் ஒரு ஆக்டராக நீங்கள் ஆக்கி வச்சிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக மிக தாழ்மையாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And நான் தமிழில் நான் மனசில் என்னோட நாலேஜுக்கு நான் ரேட் பண்ணுற டாப் 5 ஃபிலிம்ஸ் ஒரு படம் வந்து அருவி. அருவியை பார்த்து உண்மையிலேயே மிரண்டுட்டேன். ஆக்சுவலாக பார்த்து நைட்டு 2 o'clock பார்த்து முடித்தேன் பிரபு. ஒரு 3-4 தடவை கண்ணீர் விட்டு அழுதுருப்பேன். அந்த திருநங்கைகள் பற்றி நீங்கள் அப்போ அப்ரோச் பண்ண விதம், வாழ்க்கையை பற்றி, அது ஒரு புதிய பரிணாமத்தை எனக்கு கொடுத்துச்சு அருவின்ற படம். படத்தை தாண்டி உங்கள் கருத்து இருக்கு இல்லையா, எண்ணற்ற எண்ண கலவைகளை உள்ள அவர் மனம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கு பல டைமென்ஷனில். அருண் ஷெல்லி சொன்ன மாதிரி அருண் பிரபு வீட்டில் அவ்வளோ பேப்பர், பொலிட்டிக்கலை பற்றி அவ்வளோ நாலேஜ், மனிதத்தை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கிறதுனால அவர் எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப குறைச்சிக்கிட்டாரு. கொஞ்சம் அரை நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அருண் பிரபு இவ்வளோ லிமிட்டாக பேசுறாருன்னா என்ன அர்த்தம்னா அவ்வளோ நாலேஜபிள் பர்சன். நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக அருவியை.
வாழ் பார்த்தேன் அருண் பிரபு, வாழுமே wonderful movie. As a person எண்ணத்தில் அப்படி நிறைய தாட் ப்ராசஸ் இல்லைன்னா உங்களால் இந்த மாதிரி படைப்புகள் படைக்க முடியாது. இந்த சக்தி திருமகனும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு டேரக்டர் தானே, நான் வந்து என் வந்து வேலையை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படிலாம் நினைக்கவே இல்லை. அவர் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் சார் பட்ஜெட்டில் இருக்கா, கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டருக்கு வந்து பட்ஜெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் வந்து அவர் கேட்டுகிட்டே இருப்பார். நான் சொல்லுவேன், பிரபு நான் பரவாயில்ல பிரபு, நான் பார்த்துக்கிறேன், செலவை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் பண்ணுங்க, கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். ஏன்னா உங்கள் நேரத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் இதுக்காக செலவு பண்ணக்கூடாதுன்ற எண்ணத்தில் நான் சொல்லுவேன். பட் ஆனால் இல்லை, ப்ரொடியூசர் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு இவ்வளோ பெரிய படத்தை, மிகப்பெரிய படத்தை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்தீங்க பிரபு. உண்மையிலே ஆச்சரியப்படுத்துகிற விஷயம் எனக்கு அதுதான். நீங்கள் பெரிய கிரியேட்டர்னு தெரியும், ஒரு மனுஷனா ஒருத்தருக்கு காசு செலவாகுது, அவருக்கு வட்டி போகுது, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்கு மிக மிக உங்கள் பண்புக்கும் உங்கள் குணத்துக்கும் நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க பிரபு. ஆக்சுவலி எனக்கு வந்து என்ன இந்தியாஸ் டாப் 3 டேரக்டர்ஸில் அருண் பிரபு ஒன்று. எனக்கு மக்களுக்கும் அப்படிதான். எந்த லாங்குவேஜ்ல இருந்து அவங்க அருவியை பார்த்தாலும், எந்த லாங்குவேஜ்ல இருந்து அவங்க வாழ் பார்த்தாலும் கண்டிப்பா உங்களை பத்தி ஒரு பெரிய புதிய பார்வை தான் அவங்களுக்கு உண்டாகும். ஸோ எனக்கு வந்து உங்க படத்தை வந்து தெலுங்குலையும் ரிலீஸ் பண்றது ரொம்ப சந்தோஷம். அருண் பிரபு உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்தாலும் சரி, நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனி டே எனி டைம் நீங்கள் வந்து ஆல்வேஸ் welcome. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும், பெரிய பெரிய ஹிந்தி டேரக்டர் ஆக்டர்ஸ் பெரிய ஸ்டார்ஸோட படம் பண்ணணும். பட் எனி டைம் உங்களுக்கு நான் தேவைப்பட்டனாலும் நான் கண்டிப்பாக இருப்பேன் பிரபு. ஸோ ஒரு புருஷனை பற்றி ஒருத்தங்க பெருமையாக பேசுறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி மனைவி இருப்பாங்க. அதே மாதிரி மனைவியை பற்றி ஒருத்தங்க பெருமையாக பேசுறாங்கன்னா அதுக்கு புருஷன் இருக்கான்ற மாதிரி ஷெல்லி தான். ஷெல்லி வந்து புருஷனா பொண்டாட்டியா என்ன சொல்லலாம், பொண்டாட்டி வச்சுக்கலாமா? ஷெல்லி தான் அருண் பிரபுவோட ஒய்ஃபு. அதனால இவ்வளோ பெரிய அவுட்புட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து அதாவது இப்போ ஓகே, ஆனால் அருவி படம் போதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ லிமிடேஷன் இருந்திருக்கு, பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ட் இருந்திருக்கும் அப்படிலாம் தெரியவே இல்லை. எவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு அது. அதை வந்து ஒரு டேரக்டர் யோசிக்கிறாரு, அதை பண்ணணும்னு நினைக்கிறாரு. சக்தி திருமகன் படத்தெல்லாம் நீங்க இல்லாம, உங்களோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா அருண் பிரபுவால் இவ்வளோ அழகா லேசா பண்ணியிருக்க முடியாது. அண்ட் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் இந்தியாவே மிரட்டலாம் பிரபு. ஆக்சுவலா உங்க அடுத்த படம் அப்படிதான் இருக்கணும். நீங்க ஃபிக்ஸ் பண்ண போற ஹீரோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதோட ரீச் எல்லாமே இந்தியா லெவல்ல. இப்போ இவங்க வந்தாங்க இல்லையா, இந்த அர்ஜுன் ரெட்டி, அந்த திடீர்னு ஹிந்தி பண்ண மாதிரி இன்னொரு பெரிய லெவல்ல பேன் இண்டியா ஃபிலிம் நீங்க பண்ணணும். உலகமே வந்து உங்களை பார்த்து, ஏன்னா பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணும்போது, பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு பண்ணும்போது உங்களுக்கான பட்ஜெட்டு இப்போ பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு கன்ஸ்டன்ட் இருந்துச்சுல உங்களுக்கு. அதெல்லாம் இல்லாமல் இன்னும் பயங்கரமான படங்கள் பண்ணும்போது உங்கள் அவுட்புட்லாம் உலக லெவலில் போய் சேரும். அதுக்கான அத்தனை பொட்டன்ஷியல் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு சப்போர்ட் ஷெல்லி இருக்காரு, உங்கள் டீம் ரேமண்ட் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் படத்தை வந்து நான் அருண் பிரபு இன்னும் பெருசாக எதிர்பார்க்குறேன். இதுவே வந்து ரொம்ப அருமையான படம். சக்தி திருமகன் பயங்கர கருத்துக்களோட பண்ணியிருக்கீங்க. பெரிய ஹைட்ஸ்க்கு இந்த படம் உங்களுக்கு கொண்டு போகும்னு நம்புறேன் Prabhu. All the best. Thank you Shelly, உங்களுக்கும் மிக மிக நன்றிகள். ஷெல்லி என் படத்தோட அடுத்த படத்துக்கு இவர் தான் கேமரா பண்றாரு. யமகாதகி டைரக்டர் யமகாதகி டேரக்டர் பெப்பின் ஜார்ஜோட படத்துக்கு ஷெல்லி தான் கேமரா பண்ணுறாப்புல. So thank you so much Shelly. அப்புறம் திருப்தி, ஒண்டர்ஃபுல். ஸோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரபு ஃபோட்டோ காமிக்கும் போது யார் அவர் காமிப்பார்? ஏன்னா அவரோட படங்களில் உள்ள ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அருவி ஹீரோயினாக இருக்கட்டும், வால் ஹீரோயினாக இருக்கட்டும், பெக்யூலியர் ஃபேஸ் இருக்கும் அவங்க கிட்ட. பக்கத்து வீட்டு பொண்ணு, யதார்த்தமான பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் நான் வந்து எவ்வளவோ அந்த மாடல் கோஆர்டினேட்டர் வச்சு ஒவ்வொரு ஃபோட்டோவாக காமிச்சிட்டு இருக்கிறேன். யார் யார் எல்லாத்தையும் வேணாம் வேணான்றாரு. சஸ்பென்ஸாக ஒன்று பண்ணிட்டே இருக்காரு. அந்த முகம் எந்த முகம்னு எனக்கே பயங்கர சஸ்பென்ஸ். கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூட்டு வந்தார் அந்த பொண்ணை, திருப்தியை. வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு இவங்க தான் ஆப்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க திருப்தி. You will have a strong launch as actress also. பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்டிலாக வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தீங்க. நான் all the best Trupti. Karthik, thank you so much. உங்களோட வரிகள் வந்து ஒவ்வொன்றும் ரீசெண்டாக நீங்கள் பண்ணுற பாட்டு இருக்குல்ல, நானும் பார்த்தீங்கன்னா 2009-10க்கு அப்புறமே என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக நடிப்பு அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தாலும் மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் தூரத்துலேருந்து உங்கள் ஒர்க்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்கள் வார்த்தைகள் அப்படி இருக்கும், வேற லெவலில் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப லக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. இன்ஃபேக்ட் ரோமியோவில் அந்த சாங் பண்ணீங்களா, அதுவுமே லக்கு. ரொம்ப பொயட்டிக்காக என்னன்னு சொல்ல முடியாது, உங்கள் வார்த்தைகள் அமைப்புகள்லாம் வேற லெவலில் இருக்குது. நான் மியூசிக் சீரியஸாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இந்த சக்திதிருமகன் படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் நிறைய படம் ஒர்க் பண்ண போகிறோம். Thank you so much Karthik. அப்புறம் அனுஷா, thank you so much. எல்லா படத்துலையும் நீங்கள் வந்து பேக் டு பேக் என்ன டீசெண்டாக காட்டுறீங்க. Thank you, <laughs> thank you so much. And sir, ரொம்ப thanks sir. Rahman, இப்போ ரீசெண்டாக நான் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் மியூசிக்லாம் கான்சர்ட்லாம் நிம்மதியாக பண்ணுறேன்னா அதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ரஹ்மான், என்னோட சவுண்டுனா ரஹ்மான் தான் அப்படின்ற மாதிரி என்னோட ஃபுல் பேக்கிங் பண்ணுறாரு. அப்புறம் என்னோட டீம், என்னோட ஆஃபீஸில் என்னோட சாண்ட்ரா, நவீன், ஜனா, சந்துரு, என்னோட மியூசிக் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுற தினேஷ் சார், இவங்க பெரிய டீமாக இல்லாமல் வந்து என்னால் இவ்வளோ நிறைய படங்கள் தயாரிக்க முடியாது. அவங்க தான் என்னோட பக்கபலம், தூண்கள் எல்லாமே அவங்க தான். மிக்க நன்றி. And thank you so much Ajay for coming this. And உன்னோட ஃபஸ்ட்டு படம் வந்து 25, இன்னைக்கு 25வது நாளில். All the best. And Morgan படம் வந்து இன்னைக்கு நைட்டு ஓடிடி அமேசானில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. பார்க்காதவங்க அவசியம் பாருங்கள். ரொம்ப உங்கள் மத்தியிலேருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சது, ரொம்ப நன்றி. நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்புறம் இது வரைக்கும் almost. Thank you Kalyani, thank you Rekha. ஒவ்வொரு தடவை ரேகா எங்கே இருக்கீங்க? Okay, thank you Imtiaz, thank you so much. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் முடிச்ச பிறகு கேள்வி ஏதாவது பேசலாம், இல்லை இங்கேருந்தே கூட கேள்வி பதில் சொல்லலாம், உங்கள் இஷ்டம் தான். உட்காந்து பிறகு. Yeah, thank you, thank you so much, thank you.